Fire talks நேயர்களுக்கு வணக்கம். அதாவது விஸ்வகர்மா திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம் அப்படி என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, உங்களோட குலத்தொழில் என்ன திரு ஸ்டாலின் அவர்களே? உங்களோட குலத்தொழில் நீங்க இசை வேளாளர், நாயனம் ஊதுறது மேலே அடிக்கிறது உங்களோட இசை, உங்களுடைய குலத்தொழில். இப்போ நீங்க அதை செய்றீங்களா? உங்கள் தந்தை அதை செய்தாரா? நீங்கள் அதை செய்தீர்களா? உங்களுடைய மகன் உதயநிதி அதை செய்கிறாரா? இல்லை உங்களுடைய பேரன் இன்பநிதி அதை செய்ய போறாரா? இல்லை இல்லை, ஏதோ ஒரு வகையில் நீங்க அந்த தொழிலை விட்டுட்டு இன்னைக்கு உங்க த- தந்தையோட தயவால அவர் வந்து பின்வாசல் பின்வாசல் வழியா திமுகவை கைப்பற்றி, திமுகவோட ஆட்சியை கைப்பற்றி இன்னைக்கு ப- மிகப்பெரிய ஊழல்லாம் செஞ்சு ஆசியாவிலேயே இருக்கக்கூடிய பணக்காரர்கள் ஒரு பணக்காரராக இன்னைக்கு உங்க குடும்பம் இருக்கு. இதே நீங்க இசை வேளாளர் தொழிலை செஞ்சிருந்தீங்கன்னா இப்படி வந்திருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல. அப்ப இந்த தொழிலை செய்யறதும் செய்யாத அவங்களோட விருப்பம், அதை தடை பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா இது பதினெட்டு வகையான தொழில். இந்த பதினெட்டு வகையான தொழில தச்சர் வருவான், கொல்லர் வருவான், சிற்பி வருவான், ம- முடி திருத்துறவன் வருவான், தையல்காரன் வருவான், இப்படி அதை மீன்பிடி வலை செய்யறவன் வருவான். இப்படி பதினெட்டு வகையான தொழில். அந்த தொழிலை அவன் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பதை யார் தீர்மானிக்கணும்? நீங்க முதலமைச்சர், நீங்க தீர்மானிக்கணுமா? கிடையாது. இதை அவன் தீர்மானிக்க வேண்டும். அவனோட சந்ததிகள் இந்த வேலையை செய்யணுமா வேணாமாங்கிறத அவன் தீர்மானிக்கணும். அவன் தேவைன்னா இந்த திட்டத்தில் அவன் சேர போறான், பயனடைய போறான். அவன் தேவையில்லை, என்னோட இந்த தொழில் முடியட்டும், என் பையன் வேற ஒரு தொழில் செய்யணும்னா அவன் செஞ்சுக்க போறான். அப்ப அதில் தலையிட உங்களுக்கு இன்னும் என்ன உரிமை இருக்கு? இப்ப நீங்க கேட்கறீங்களே, என் தட்டுல என்ன சாப்பாடு இருக்குன்னு மத்திய அரசு முடிவு பண்ணக்கூடாது, நான் தான் சாப்பிடணும், நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன்னா ஆட்டுக்கறி சாப்பிட்றேன்னா கோழிக்கறி சாப்பிட்றாங்க நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றீங்களே. அதே போல அந்த தொழில் செய்பவர்கள் என்ன தொழில் செய்யணுங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க முடிவு பண்றதுக்கு யாரு? அந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்றதுக்கு யாரு? இன்னைக்கு ஒரு முடித்திருத்தும் தொழிலாளி இருக்கான்னு வச்சுக்கிறேன், அவன் ஒரு சின்ன கடை வச்சிருக்கிறான். நாளைக்கு இந்த திட்டத்தின் மூலமா அவன் பயன் அடையும் போது அவன் ரெண்டு மூணு கடையாக்குவான். அதை அந்த சலூனை பெரிய சலூன் ஆக்குவான். இன்னைக்கு ஒரு தையல் கடைக்காரர் இருக்கிறாரு சொன்னா அந்த தையல் கடைக்காரர் ஒரு கடை வச்சிருக்காரு. நாளைக்கு இந்த திட்டத்தின் மூலம் அவர் பயன் அடைஞ்சாக்கா பெரிய எக்ஸ்போர்ட் வைக்க போறாரு. அப்போ இந்த திட்டத்துல அவங்க லோன் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க, அவங்க இந்த தொழிலுக்கான உரிமையாளர் என்ற ஒரு அட்டையை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அது அவங்களுக்கான பலனை கொடுக்கக்கூடிய விஷயம் தானே, அதை நம்ம ஏன் தடுக்கணும்? எனவே நீங்கள் செய்வது முழுக்க முழுக்க மத்திய அரசு எதிர்க்க வேண்டும் என்பதற்காக செய்கிறீர்களே தவிர இந்த மக்கள் நலன் மீது உங்களுக்கு அக்கறை கிடையாது. அந்த பதினெட்டு தொழில் செய்பவர்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த திட்டத்தை நீங்க ஆதரவு ஆதரிச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு வந்து செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆனா உங்களுக்கு மத்திய அரசு எதிர்க்க வேண்டும், காங்கிரசுக்கு கூஜா தூக்க வேண்டும், இந்த ஒட்டுண்ணி காங்கிரஸோடு ஒட்டி கொள்ள வேண்டும் என்பதற்காக பிஜேபி எந்த நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பதே குறிக்கோளாக கொண்டுள்ளார் நமது முதலமைச்சர். ஏன் என்றது இதை சொல்றேன்னா, இவர் ஒரு இசை வேளாளர். இவர் இன்னைக்கு இசை தொழிலா செய்யறாரு, இன்னைக்கு நாயனமா ஊதுறாரு, இன்னைக்கு மோளம் அடிச்சிட்டு இருக்காரு. இல்ல இல்ல, தமிழகத்தின் முதலமைச்சரா இருக்கிறார்ல. அதே போல அவன் தேவைன்னா அவன் அந்த வேலையை செய்ய போறான், இல்லைன்னா அவன் வேற எதனா வேலையை செய்ய போறான். அவனை யாரும் திணிக்கவில்லை. மத்திய அரசு நீ இந்த வேலை தான் செய்யணும்னு அவனை சொல்லல. நீ இந்த குலத்தொழில் செய்யறவங்களாம் நீ கம்பல்சரி இந்த வேலையை செய்யணும்னு அந்த திட்டத்தை சொல்லல. அவனுக்கு விருப்பம் இருந்தால் அதை செய்யலாம், இல்லை என்றால் அவன் வேற தொழில் கூட செஞ்சுக்கலாம் தான் மத்திய அரசு சொல்லுற போது இதில் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? மக்களே நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த நலத்திட்டத்தை மக்களுக்காக கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பதே குறிக்கோளாக கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் இவர் காங்கிரஸோடு, இந்த ஒட்டுண்ணி காங்கிரஸோடு கொண்டுள்ள நிலைப்பாடு.